இது நமது நாட்டில் கட்சி அரசியல் என்பது ரொம்ப வலுவூன்றி போன, அழக்கால் ஊன்றி போன ஒரு விடயம். ஒரு வலு வலுவான கட்சி இல்லாமல் ஒரு பொழுதுமே எவருமே ஜனாதிபதியாக வருவது, தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது சாத்தியம் இல்லை. அவர்கள் தங்களுடைய எதிர்கால அரசியலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கான வியூகங்களை வகுக்கின்றவர்களை தவிர ரணில் விக்ரமசிங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, ராஜபக்சாக்களை காப்பாற்றி விட்டார்கள். ஆனால் ராஜபக்சாக்கள் ஒருவரும் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றப் போவதில்லை. நாமல் ராஜபக்சவை தேசிய அமைப்பாளராக, பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளராக நியமித்த போது அவர்களோட கிராமப்புறங்களிலே பன்சல் விகாரங்களுக்கும் பௌத்த குமாரையும் பௌத்த சிங்கள பௌத்த வாக்காளர்களை மையமாக கொண்ட பந்துருபார் வியூகங்களை தான் வகுத்து செயல்படுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு குழப்பகரமான அரசியல் சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை மக்கள் யாரை தெரிவு செய்யக்கூடாது என்பதில் சில விளத்தெளிவாக இருக்கக்கூடும். என்ன பிரச்சனை என்றால், ஜனாதிபதி ஆட்சி முறையை பொறுத்தவரை அதற்கு வருகின்ற அந்த வந்து வந்து அந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் அந்த அதிகாரத்தை அனுபவிக்க தொடங்கிய பிறகு அவர்கள் மனம் மாறுகிறது. அதனால் மக்களை பொறுத்தவரையும் கூட எவர் வந்தாலும் அதை செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு ஒரு மெத்தனமான போக்கு மக்கள் மத்தியிலும் கூட வந்துவிடுது. அது நியாயமானது என்றால் அதை சொன்னவர்கள் யாரும் அதை செய்ததில்லை.
உயிரோடை தமிழ் நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு முறை தாயகக்களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் கொழும்பு அரசியலில் இடம்பெறும் மாற்றங்கள், ஜனாதிபதி தேர்தலை நோக்கிய நகர்வுகள் தொடர்பாக தினக்குரல் பத்திரிகையின் முன்னாள் பிரதம ஆசிரியர் வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பாலித ரங்கே பண்டார ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் ஆகிய இரண்டும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதற்கு எதிராகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே அவர் ஒரு முக்கியமான பதவியில் இருப்பவர். அவ்வாறான கருத்தை அவர் முன்வைத்திருப்பதற்கு என்ன நோக்கம் இருக்க வேண்டும் என கருதுகின்றீர்கள்?
அவர் நேற்று முன்தினம் காலையில் அந்த கருத்தை சொல்லியிருந்தார் கொழும்பில் ஒரு செய்தியாளர் மகாநாட்டில். ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் இரு வருடங்களுக்கு ஒத்திவைப்பதற்கான ஒரு பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வர கொண்டு வர வேண்டும் என்பது ஐக்கிய தேசிய கட்சியின் யோசனை. தேவையானால் அதற்காக சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு கூட செல்லலாம் என்ற வகையில் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். உடனடியாகவே அன்று மாலையே இலங்கை அரசியல் வட்டாரங்களில் பெரிய குழப்பம் ஏற்பட்டது. அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட சகல எதிர்கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் கண்டனங்களை தெரிவிக்க வழிகிட்டார்கள். பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை தொடர்பு கொண்ட முயற்சித்த முயற்சித்து அவரினுடைய நிலைப்பாட்டை அறிய முற்பட்ட போது அவர் கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு, ரவி கருணாநாயக்கா போன்றவர்களுக்கு அதை தனது சார்பில் மறுத்துரைக்குமாறு கூறியிருந்தார். அவர்கள் அவர்களுடைய கூற்றுப்படி ஜனாதிபதி தேர்தலில் அரசியலமைப்பின் பிரகாரம் அக்டோபருக்கு முதல் நடைபெறும், எந்த விதமான மாற்றமும் இல்லை. அத்தகைய ஒரு பிரேரணையை அரசாங்க பாராளுமன்றத்தில் கொண்டு வருவது குறித்தது ஐக்கிய தேசிய கட்சியினதோ அல்லது அரசாங்கத்தினதோ ஒரு முடிவு அல்ல என்று திட்டவட்டமாக கூறினார்கள். ரங்கபண்டார ஏன் இதை கூறுகிறார், ஏன் கூறினார்? இன்று இன்னும் அந்த அறிக்கை வரவில்லை. இன்று பத்திரிகைகள், காலை பத்திரிகைகளில் இருந்தது. இன்று தனது கூட்டு தொடர்பில் ஒரு விளக்கத்தை அளிக்க ரங்கபண்டார அளிக்க இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இன்னும் அது வரவில்லை. அது அதற்கு ஒரு செய்தியாளர் மகாநாட்டை கூட்டக்கூடும் அல்லது ஒரு உத்தியோகபூர்வ அறிக்கையாக வெளியிடக்கூடும். ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு சாதாரண உறுப்பினர் இல்லை, முன்னாள் அமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நினைக்கிறேன். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர், ஒரு முக்கிய பதவியில் இருப்பவர். அவர் இந்த வித கருத்தை கூறியிருப்பது நிச்சயமாகவே மற்ற கவனத்தை ஈர்க்கும், ஈர்த்தது. திடீரென்று அவர் ஏன் சொல்லி வருகிறார்? ஏனென்றால் ஜனாதிபதி தனது வேட்புமனுவை இன்னும் அறிவிக்கவில்லை என்ற, வேட்பாளருக்காக போட்டியிடப் போகிறேன் என்பதை அறிவிக்கவில்லை என்ற போதில் உத்தியோகபூர்வமாக அவர் அதற்கான ஜனாதிபதி தேர்தல் எதிர்நோக்குவதற்கான பிரச்சார பணிகளுக்கென்று குழுக்களை நியமித்து அதை முன்னெடுத்துக் கொண்டு வருகிறார். அதில் எந்த சந்தேகம் இல்லை. இனிமேலும் அவர் தனது முடிவை அறிவிக்காமல் இருப்பது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமானது அல்ல. அவர் ஜூனில் சொல்வதாக சொன்னார். ஆனால் சிலர் ஐக்கிய கட்சி சேர்ந்தனர் ஜூலையில் சொல்வார் தனது திட்டவட்டமாக என்று சொல்கிறார்கள். ஆனால் அநேகமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பொறுத்தவரை இந்த தேர்தலில் இருந்து அவர் முன்னைய தேர்தல்களில் ஆஹ் நழுவியதை போன்று இந்த தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படி போட்டியிடாமல் இருப்பதாக இருந்தால் அவருடைய அரசியல் இதற்கு பிறகு அரசியலை அவர் எவ்வாறு முன்னெடுப்பார் என்பதெல்லாம் ஒரு பிரச்சனைக்குரிய விடயங்கள். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு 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 விசித்திரமான விடயம் என்னவென்றால், பொதுஜன பெரமுன, ராஜபக்சாக்களின் பொதுஜன பெரமுனவில் இரு இரு உறுப்பினர்கள் அமைச்சர்களாக இருப்பவர்கள் பிரசன்ன ரணதுங்க, ஷெகான் சேமசிங்க, இன்னும் பலர் பலர் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார், அவரை விட்டால் சிறந்த வேட்பாளர் இல்லை, நாட்டை பாதுகாக்க அவர்தான் இன்னும் ஒரு ஜனாதிபதி தவணைக்கு ஒரு பதவிக்காலத்துக்கு இருக்க வேண்டும் என்று தெளிவாக கூறுகின்ற அதே வேளை ராஜபக்சாக்களுக்கு கூட சில வேளை அவர்கள் அப்படி கூறுவ தங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை பெரிதுபடுத்தி கதைப்பது எந்த அளவுக்கு மனதுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய ராஜபக்சாக்களுடைய விருப்புகளுக்கு மாறாக கூட அவர்கள் வழி வழியாக ரணில் விக்ரமசிங்க ஆதரித்து பேசுகிறார்கள். ஆனால் ஐக்கிய அவரது சொந்த கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் பாராளுமன்ற தேர்தலை பின்போடுவது, ஜனாதிபதி தேர்தலை பின்போடுவது, ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இப்போது செலவு பிடிக்கிற என்ற விடயம், நாட்டு மக்கள் பொருளாதார நெருக்கடி எதிர்நோக்கி தேர்தல் ஒன்று அவசியமா என்ற வகையில ஜனாதிபதியினுடைய ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவர்களால் கருத்து சொல்கிறார்கள். அங்க பண்டாரவுக்கு முதல் அடிக்கடி கூறி வந்தவர் ஐக்கிய தேசிய தவிசாளர். அவரும் ஒரு சாதாரண பதவியில் இருப்பவர் அல்ல, ஐக்கிய தேசிய தவிசாளர் சேமன். அவர் வஜிர அபயவர்த்தன். அவர் பாரா ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானதும் அவரைத்தான் அந்த அந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நியமித்தார். அவர் சொன்னார், ஜனாதிபதி தேர்தலில் வேறு எந்த கட்சிக்காரரும் போட்டியிடக்கூடாது, ஜனாதிபதியை இந்த முறை ஏகமனதாக தெரிவு செய்ய அனுமதிக்க வேண்டும். அதுடன் அவரே சொன்னார், இந்த முறை காசு ஒதுக்க பணம் ஒதுக்க முடியாது, பொருளாதார பிரச்சனை என்று. அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சியினர் தான் குழப்பகரமான குழப்பமான கதைகளை சொல்லுகிறார்களே தவிர பொதுஜன ரணில் விக்ரமசிங்க ஆதரிக்கிற பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்கள் உறுதியாக சொல்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் அவதானித்து வந்திருக்கிறேன், இந்த ஜனா நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்டு பிறகு எழுபத்தி எட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இதுவரையில் எட்டு தேர்தல்கள் இறுதியாக கோதாபய ராஜபக்சவை தெரிவு செய்த எட்டு தே ஜனாதிபதி தேர்தல் நடந்திருக்கிறது. முன்னதான ஜனாதிபதி தேர்தல் எதிலுமே இத்தகைய ஒரு குழப்ப நிலையை நான் காண முடியும், நான் என்னுடைய அனுபவத்தில் நான் காணவில்லை. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கதை வருகிறது. அதான் ஆனால் அதுக்கு காரணம், உண்மையான காரணம் என்னவென்றால், ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினருடைய பெரிய ஆதரவில் தான் ஜனாதிபதியாக வந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அதுக்கு ஆனால் அவர் ஐக்கிய தேசிய கட்சியிலே ஒரே ஒரு உறுப்பினர் தான். அவருடைய ஆட்சி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் பொதுஜன பெரமுனவை நம்பித்தான் ஆட்சி நடக்கிறது. அது பொதுஜன பெரமுன ஆட்சி தான், அரசாங்கம் தான், அவருடைய தலைமையிலான அரசாங்கம் தான். அவருக்கு பொறுத்தவரை அவருடைய கட்சியை நம்பி அவர் எதையும் செய்ய முடியாதவராக இருக்கிறார். அவருடைய கட்சி ரெண்டாயிரத்தி இருபது ஜன பாராளுமன்ற தேர்தலிலே துடைத்தெறியப்பட்ட பிறகு அவர் கூட கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டை என்று கருதப்பட்டிருக்கின்ற கருதப்பட்ட கொழும்பு மாவட்டத்தில் கூட முப்பதினாயிரம் வாக்குகள் எடுத்ததாகத்தான் அறிய வந்தது. அவர் கூட பாராளுமன்றத்துக்கு வர முடியும். தேசிய பட்டியலூடாகத்தான் அது பத்து மாசங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூனில் தான் வந்தார். அவரை பொறுத்தவரை ஐக்கிய தேசிய கட்சியை நம்பி எதையும் செய்ய முடியாத ஒரு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக விளங்குகிறார். அவர் சொல்வதெல்லாம் நான் சுயேட்சையான ஒரு வேட்பாளர், சுயாதீனமான வேட்பாளர், ஆனால் பல்வேறு கட்சிகளை கொண்ட கூட்டணிகளை என்னுடைய சார்பிலான ஒரு வேட்பாளராக இருப்பேனே தவிர எந்த ஒரு கட்சியை சார்ந்த வேட்பாளராக இருப்பார். அதுக்கு காரணம் என்னவென்றால் ஐக்கிய தேசிய கட்சி பலவீனமாக இருக்கிறது. இன்று வரை அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு கூட, ஜனாதிபதி வந்த பிறகுதான் அந்த கட்சியினருக்கு தங்களோட கட்சியை ஓரளவுக்கு மீட்டெடுக்க முடியும், அதுக்கு புத்துயிர் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையாவது வந்தது. ஆனால் அதில் இருப்பவர்கள் ஜனாதிபதியை நம்பி ஜனாதிபதி செயலகத்தில் பதவியில் எடுத்துக்கொண்டு சோதனை வைப்பவர்களாக இருக்கிறார்களே தவிர சமுதாயத்தின் அடிமட்ட மக்கள் மத்தியில் சென்று ஐக்கிய தேசிய கட்சியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்களாக இல்லை. அவர்கள் அவர்களை அநேகமானவர்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் அந்த பெரிய நிறுவனங்களினுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி ஒவ்வொரு கோட்டையும் போட்டுக்கொண்டு அவர்கள் அது கிட்டத்தட்ட அரசாங்க அதிகாரிகள் போன்று செயற்படுகிறார்களே தவிர அவர்களால் கட்சியை கட்டி எழுப்ப முடியாது. அது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தெரியும். அவர் ஒரு சாதாரண ஆள் அல்ல, அவர் அனுபவம் உள்ளவர். அவரால் கீழ்மட்டத்துக்கு சென்று கட்சியை கட்டி எழுப்பக்கூடாது அந்த அரசியல் நடைமுறைக்கு அவர் பழக்கப்பட்டவர் அல்ல. அந்த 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 மக்கள் மத்தியில் இறங்கி கீழ்மட்டத்துக்கு சென்று அந்த அந்த அரசியல், அதாவது மேல்மட்ட அரசியலே சர்வதேசத்தோட கூட அது வந்து அந்த மாதிரியான ஒரு அரசியலுக்கு பழக்கப்பட்டவர். அவருடைய பிரச்சனை தான் இன்றைக்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான குழப்பம். ஆனால் அவருக்கு தனது கட்சியை நம்பி தேர்தல் நிற்க முடியவில்லை. தனது கட்சியின் வேட்பாளரை கூட தான் வரப்போவதில்லை. ஐக்கிய தேசிய கட்சியினர் காலில் விழுந்து கேட்டால் கூட அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக வரமாட்டார். அவரே சொல்கிறார், நான் ஒரு சுயாதீனமான வேட்பாளர். பல்வேறு கட்சிகள், பல்வேறு தனிநபர்கள், பல்வேறு இயக்கங்கள், பிரமுகர்களை கொண்ட ஒரு பரந்த ஒரு கதம்ப கூட்டணி. அவர் அது அதில் இன்னொரு பிரச்சனை என்னவென்றால், நிமால் லான்ச போன்ற பொதுஜன பெரமுன எம்பிக்களை அவர் தனது பக்கம் எடுத்து ஜனாதிபதி செயலகத்தில் ஒரு அலுவலகமும் கொடுத்து பொதுஜன பெரமுனவிலிருந்து சாத்தியமான அளவுக்கு வேறு கட்சிகளிலிருந்து சாத்தியமான அளவுக்கு எம்பிக்களை அரசாங்க பக்கத்துக்கு இழுங்கள் என்று அந்த பணியை கொடுத்த பொழுது கூட அவர் புதிய கூட்டணி நியூ அலையன்ஸ் என்ற ஒரு பேரில் ஒரு கட்சியை தொடங்கி அதற்கு அலுவலகம் வச்சிருந்தார் நிமால். ஆனால் ஊற்று பொதுஜன பெரமுன உறுப்பினரை கூட ஐக்கிய தேசிய கட்சிக்கோ அல்லது அந்த தங்களது அந்த ஜனாதிபதிக்கு ஆதரவாக செயற்பட தேர்தலில் செயற்படுவதற்காக உத்தேசித்திருக்கிற அந்த கூட்டணிக்கோ இழுக்க முடியவில்லை. அதனால் தான் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கே தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள் என்றால், அவர் நிமால் லான்ச போன்றவர்கள் பல பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து வருவார்கள்.
பொதுஜன பெரமுன இன்னும் பலவீனம் அடையும் என்ற மாதிரி இருந்த பொழுது பொதுஜன பெரமுனவுக்கு வேறு மார்க்கமில்லை, தன்னை ஆதரிக்கிறதை தவிர என்று நிலைப்பாட்டில் ஜனாதிபதி இருந்தவர். ஆனால் இது அவரால் அந்த அந்த நிமால் லான்ச போன்றவர்களால் அப்படி பாராளுமன்றம் மூலம் கொண்டு வர முடியவில்லை. சஜித் பிரேமதாசா அவர்கள் சமூக ஜன பலவேகவிலிருந்து கூட ஆட்கள் எம்பிக்கள் வருவார்கள் போவார் என்றெல்லாம் அடிக்கடி கதைக்கப்பட்டது. இறுதியாக நடைபெற்ற மே தினத்தில் கூட அவர்கள் வருவார்கள், மேடையில் வருவார்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின பேரணி மேடையில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அது எதுவும் நடக்கவில்லை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணத்தை சொல்கிறார்கள். அண்மையில் டிபிஎஸ் ஜெயராஜ் கனடாவில் வாழும் நண்பர் எழுதி கற்றுக்கொண்டு, ரணில் விக்ரமசிங்கமே இப்பொழுது வேண்டாம், நான் எனது நான் வேட்பாளராக போட்டியிட இருக்கிறேன் ஜனாதிபதி தேர்தலில் என்று அறிவித்த பிறகு அவர்கள் வந்து சேரட்டும் என்று சொன்னதாக எழுதியிருக்கிறார். அது நம்பகமானதாக இருக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரை ஒரு ஒரு தனது கட்சியை நம்பி எந்த நடவடிக்கையும் அரசு நடவடிக்கையும் உறுதியாக முன்னெடுக்க முடியாத ஒரு சிக்கட்டான நிலையில் இருப்பதால் தான் இந்த பிரச்சனைகள் வருகிறது. அல்லது ஒரு பொழுதும் ஐக்கிய தேசிய கட்சி இந்த நிலை ஏற்பட்டதில்லை. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க முப்பது வருஷத்துக்கு பிறகு இந்த கட்சியின் பதவி தலைவர் பதவி ஏற்ற பிறகு அந்த கட்சி படிப்படியாக வலுவிழந்து மக்கள் செல்வாக்கு இழந்து, பொதுஜன பெரமுனவுக்கும் முன் மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டது. மக்கள் போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது நாலாவது இடத்தில் தான் ஐக்கிய தேசிய கட்சி இருக்கிறது. ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி அதுக்கு இருப்பதாக இல்லை. அதை கட்டியெழுப்புவதற்கு தனது கட்சிக்காரர்கள் முறைப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதை பற்றி அவர் அங்கே பண்டார பாரதிராங்க பண்டார பொதுச் செயலாளருக்கு அவர் கூறியதாக செய்திகள் எல்லாம் அண்மையில் வந்தன. அதனால் அவருடைய கட்சியினுடைய பலவீனமான நிலை தான் இன்று இந்த மாதிரியான கதைகள் வருவதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரை அவர் பொருளாதாரத்திலிருந்து பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை ஓரளவுக்கு என்ன மட்டும் ரெண்டு வருஷங்களில் ஒரு வளமை நிலை போன்ற சாயலை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது பரந்தளவில் மக்கள் மத்தியில், அரசியல்வாதிகள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் அதற்காக மாத்திரம் அவரை ஜனாதிபதியாக ஏகோபித்து மக்கள் அவர் சுய சுயாதீன வேட்பாளராக நின்றால் மக்கள் ஏகோபித்து வாக்களித்து மீண்டும் ஜனாதிபதி ஆக்க என்று கூற முடியாது என்றால் இது நமது நாட்டில் கட்சி அரசியல் என்பது ரொம்ப வலுவூன்றி போன அழக்கால் ஊன்றி போன ஒரு விடயம். ஒரு வலு வலுவான கட்சி இல்லாமல் ஒரு பொழுதுமே எவருமே ஜனாதிபதியாக வருவது, தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது சாத்தியம் இல்லை. அந்த சிக்கலான நிலைமையில் இருந்து கொண்டுதான் ரணில் விக்ரமசிங்க என்ன செய்வது என்று தடுமாறுகிறார். அதை ஒட்டித்தான் இந்த அவரை சார்ந்தவர்கள் அந்த மாதிரியான கதைகளை சொல்லுகிறார்கள். நேற்று கூட ஜனாதிபதி இளம் சட்டத்தை சட்டத்துறை சார்ந்தவர்களுடைய ஒரு கருத்தரங்கு ஒன்று ஜனாதிபதி நடந்தவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிக்க இருக்கிறேன் என்று சொன்னாரே தவிர நான் போட்டியிடப் போவதாக திட்டவட்டமாக சொல் நேற்று முன்தினம் நடைபெற்ற கூட்டம் அது. அத்துடன் அவர் அதிலே ஜனாதிபதி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பை பற்றி இந்த பிரதான வேட்பாளர்கள் என்று கருதப்படுகிற சஜித் பிரேமதாசாவோ ஜேவிபியின் அனுரா குமார திசாநாயக்கவோ இதுவரை சொல்லவில்லை. இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற எவருமே ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக சொல்லவில்லை என்று அவர் ஜனாதிபதி ஆட்சி முறையை தொடர்வதற்கான ஒரு பீடிகையை போடுவதை காணக்கூடியது என்றால், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே முக்கியமாக பொருளாதார பிரச்சனை, ஊழல், நல்ல ஆட்சி முறை, தவறான ஆட்சி முறை, அத்தகைய பிரச்சனைகள்லாம் முன்னுக்கு வர இருக்கின்றன. தமிழர்களுடைய பிரச்சனையோ அல்லது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை நீண்ட காலமாக இந்த நாட்டிலே பல்வேறு பிரச்சனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் காலாக இருக்கின்ற அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பது பற்றிய பிரச்சனைகளோ வரப்போவதில்லை. ஆனால் அவர் ஏன் அதை அந்த அந்த கருத்தை இந்த இரு பிரதான வேட்பாளர்கள் சொல்லப்படுகிறவர்கள் இதுவரையில் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பை பற்றி பேசவில்லை. ஏனென்றால் ஜேவிபியை பொறுத்தவரை அந்த ஆட்சி முறை ஒழிக்க வேண்டும் என்பதிலே ரொம்ப உக்கிரமாக பிரச்சாரம் செய்த ஒரு கட்சி. ஆனால் அவர்கள் கூட இப்ப சொல்லவில்லை என்ற கருத்தை ஏன் சொல்கிறார் என்றால், அதை ஒழிக்கப் போவதாக அந்த தேர்தலில் விஞ்ஞாபனங்களில் அவர்கள் அதை கூற வேண்டும் என்பதற்காக சொல்கிறாரா, அல்லது அதை பற்றி ஒருவரும் பேசப்போவதில்லை இனிமே என்று சமூகத்துக்கு ஒரு செய்தியை கூறுவதற்காக சொல்கிறாரா என்று விளங்கவில்லை. எல்லாம் இல்லாம ஒட்டுமொத்தமாக பார்க்க பார்க்கும்பொழுது ராஜபக்சாக்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களுடைய கட்சியை இவர் ரணில் பலவீனப்படுத்தி விடுவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த அளவுக்கு ரணில் விக்ரமசிங்க கட்சி பலமாக இருந்தால் தான் அவர்கள் நாடு சேருவார்கள். அப்ப அது நடக்கவில்லை என்பதால் ராஜபக்சாக்களும் முன்னர் விட இப்போ ரணில் விக்ரமசிங்கவை ஒரு பிளாக்மெயில் பண்ணுவது கொண்டு தாங்கள் வேட்பாளர் நிறுத்தப் போகிறோம். பசில் ராஜபக்ச போன்றவர்கள் சொல்வார்கள், இவரை விட்டால் சிறந்த வேட்பாளர் இலங்கையில் இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய எதிர்கால அரசியலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கான வியூகங்களை வகுக்கின்றவர்களை தவிர ரணில் விக்ரமசிங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, ராஜபக்சாக்களை காப்பாற்றி விட்டார்கள். ஆனால் ராஜபக்சாக்கள் ஒருவரும் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றப் போவதில்லை. அவர்கள் தங்களுடைய வியூகத்தை, தங்களுடைய எதிர்கால அரசியலை தாங்கள் மீண்டும் தலையெடுக்கக்கூடியதாக, தாங்கள் வைக்கிற வியூகத்துக்கு உதவக்கூடியவராக ரணில் விக்ரமசிங்கே அடையாளம் கண்டால் மாத்திரமே அவர்கள் அதற்கு ஆதரிப்பார்கள், அவரை ஆதரிப்பார்கள். ஆனால் அவர்களை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த தடவை ஒரு வேட்பாளரை அவர்கள் அதிகமாக ஒரு ராஜபக்சாவை தான் அனுமதிப்பார்கள் வேட்பாளராக வருவதற்கு. வேறு ஒருவர் அவர் தங்களை வேறு ஒருவர் நியமிக்கிறதா இருந்தாலும் அவருடைய எதிர்கால அரசியலுக்கு உதவக்கூடியவர்களைத்தான் போடுவார்கள். ஆனால் நிச்சயமாக பொதுஜன பெரமுன தனியவோ கூட்டணியாகவோ ஒரு ஜனாதிபதி ஒரு வேட்பாளர் நிறுத்தி வெல்லப் போவதில்லை, அது நிச்சயம். அவர்கள் அந்த அது அவர்களுக்கு தெரியும். தாங்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு பெரும் தோல்வியை சந்தித்தால் பாராளுமன்ற தேர்தலில் அது மேலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அவர்கள் அறிவார்கள். அதனால் இது என்ன அரசியல் ஆக நம்பிக்கையுடன் செயற்படுகிறவர்கள் இருவர். அதில் முதன்மையானவர் அனுரகுமார திசாநாயக்க, தேசிய மக்கள் ஜேவிபி தலைமையினான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர், அவர் மாத்திரம்தான் நம்பிக்கையோடு செயற்படுறார். அவர் பிரேமதாசாவும் கூட அவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை அளவுக்கு இல்லை. ரெண்டு பேரும் தான் அவர்களுக்கு நம்பிக்கையோடு செயற்பட்டார். மற்ற தலைவர்கள் எல்லாரும் அடுத்து என்ன செய்வது என்பது குறித்த தங்களது வியூகங்களை வகுப்பது தடுமாற்றமாக இருப்பார். அதுதான் இன்றைய இந்த குழப்பகரமான நிலைமைக்கு காரணம்.
இவ்வாறான ஒரு அரசியல் பின்னணியில பொது தேர்தல் தான் முதலில் நடத்தப்பட வேண்டும் என்பதற்கான அழுத்தத்தை பொதுஜன பெரமுன இன்று வரையில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு கொடுத்து வருகின்றது. பிரதானமாக பசில் ராஜபக்ச இதற்கான அழுத்தத்தை கொடுத்து வருகின்றார். இதன் மூலமாக அவர்கள் எதனை சாதிக்கலாம் என கணக்கு பார்க்கின்றார்கள்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல மாதங்களாக இருந்து வருகிற பிரச்சனை. அவர்களை பொறுத்தவரை ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கமோ அல்லது வேறு எவருமோ வந்தால் அவர் தனது கட்சிக்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பெறக்கூடியதான ஒரு சூழ்நிலையை உருவாக்க பாராளுமன்றத்தை உடனே நடத்துவார். வழமையாக எமது எமது அரசியல் கலாச்சாரமே அவ்வாறுதான் இருந்திருக்கிறது. எவர் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதியாக வருவாரோ அவரது கட்சியே அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் கூடுதலான ஆசனங்களை பிடிக்கும். அது முதல் பிரேமதாசா வந்த பொழுது கூட மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்க முடியவில்லை. சந்திரிகாவால் இருக்க முடியவில்லை. சந்திரிகா ஒரே ஒரு மேலதிக ஆசனம் சந்திரசேகரனை கூட்டி வைத்துக் கொண்டுதான் அந்த அரசாங்கத்தோடு அமைக்கக்கூடியதாக இருந்தது. மஹிந்த ராஜபக்ச இந்த முதல் பதவிக்காலம் இருந்தால் இரண்டாம் பதவிக்காலத்தில் அவர் மூன்றில் இரண்டு நூற்றி ஐம்பது கிட்ட வந்தார்கள் ஆசனங்கள். ஆனால் கோதாபய ராஜபக்சவும் அப்படித்தான் வந்தார்கள். அவர்கள் ஒரு கட்சிமார்களை தூண்டிவிட்டு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை எடுத்து தங்களுக்கு தேவையான சட்டங்களை அரசியலமைப்பு திருத்தங்களை நிறைவேற்றினார்கள். அப்படியான ஒரு வரலாறு தான் இருக்கிறது. ஜனாதிபதியாக வருபவர் பாராளுமன்றத்தை உடனே கலைத்து தனக்கு வசதியான தனது கட்சி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற தெரிவு செய்வதற்கான தந்திரபாயத்தான் வகுப்பார். அந்த வகையிலே ராஜபக்சர்களை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் ரணில் விக்ரமசிங்கவோ வேறு எவருமோ வந்தால் அவர்களுடைய கட்சி வரும். அதனால் தங்களுடைய அரசியல் இருப்புக்கு இருப்பு கேள்விக்குறியாகும். தங்கள் பாராளுமன்றத்தில் தாங்கள் தங்களால் பாராளுமன்றத்தில் செல்வாக்கை செலுத்த முடியாத ஒரு சக்தியாக தாங்கள் மாறிவிடுவோமோ என்பதால் தற்போதைய சூழ்நிலையில் ஒரு புதிய ஜனாதிபதி வருவதற்கு முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சி பலவீனப்பட்டிருக்கின்ற நிலையிலே ஜனாதிபதி அந்த கட்சியின் சார்பிலே வேட்பாளராக களமிறங்கி தயங்கிக் கொண்ட நிலையிலே தாங்கள் பொது தேர்தல் நடைபெற்றால் தங்களால் ஒரு கணிசமான ஆசனங்களை பெற்று அடுத்த அரசாங்கத்தை அமைப்பதில் செல்வாக்கு செலுத்த முடியும் என்று அவர்கள் நினைக்கக்கூடும். அதிகமாக அந்த ஒரு எண்ணத்தில் தான் அவர்கள் அவ்வாறு கேட்கிறார் என்றால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுன பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆனால் என்னை பொறுத்தவரை எனது கணிப்பின்படி ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தலில் முற்றுமுழுதாக தேர்தல் வரைபடத்திலிருந்து துடைத்தெறியப்பட்டதை போன்று பொதுஜன பெரமுன அந்த கதி நேரும் என்று நான் நினைக்கவில்லை. அவர்கள் ஒரு இருபது பதினைஞ்சு ஏதோ அதை விட கூடவோ எனக்கு சரியாக கணக்கிட முடியவில்லை. அவர்கள் எப்படியும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு எம்பிக்களுடன் பெறக்கூடிய அளவுக்கு கிராமப்புறங்களிலே அவர்கள் விதைத்த இனவாத அரசியல், பிக்குமாரை முன்னிலை முன்னிலைப்படுத்தி விகாரைகளை மையப்படுத்தி ஒரு அரசியலை செய்கிறார்கள். பசில் நாமல் ராஜபக்சவை தேசிய அமைப்பாளராக, பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளராக நியமித்த போது அவர்களோட கிராமப்புறங்களிலே பன்சல் விகாரைகளுக்கும் பௌத்த பிக்குமாரையும் பௌத்த சிங்கள பௌத்த வா வாக்காளர்களை மையமாக கொண்ட தந்திரவாத வியூகங்களை தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி ஒன்று முற்றுமுழுதாக அடிபட்டு போக போவதில்லை என்று எனது கணிப்பு. அவர்கள் பொறுத்தவரை பாராளுமன்ற தேர்தல் இப்பொழுது வந்தால் தங்களுக்கு ஓரளவுக்கு கணிசமான ஆசனங்கள் வரும். ஒரு ஒரு இருபத்தி ஐந்து புள்ளியோ அப்படியோ வர வரக்கூடும். ஆனால் அவர்களால் அறவே வர முடியாது என்று எழுதுகின்ற ஐயோ சில வதங்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நான் நினைக்கவில்லை அவர்கள் இருபதுக்கு குறைந்த எடுப்பார்கள். அந்த அந்த ஆசனங்களில் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த சூழ்நிலையை உரிய ஜனாதிபதி மீது தனது அதிகாரத்தை வலுப்படுத்தி பாராளுமன்ற தேர்தல் தனக்கு வசதியான ஒரு ஒரு தேர்தலை நடத்துவதற்கு முன்னதாக தற்போது சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்த முனைந்திருக்கிறார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க பொறுத்தவரை அவரது கட்சி ஒரு பலமான கட்சியாக வளர்ந்திருந்தால் அவர் சில வேளை பாராளுமன்றத்தில் ஒத்து வருகிறார். அவரை பொறுத்தவரை எதையுமே அரசியல் ரீதியில் தீர்க்கமாக முன்னெடுக்க முடியாது இருக்கிற காரணம் ஐக்கிய கட்சி பலவீனமாக இருக்கு. அதனால்தான் ராஜபக்சாக்களும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை நெருக்குதல் கொடுக்கிறார்கள். ஆனால் அவருக்கு இதுவரையில் மசிந்ததாக இல்லை, இனிமேலும் இல்லை. ஆனால் நேற்று கூட சில பத்திரிகைகளில் சில இணையதள செய்தி சேவைகளிலே ஜூன் பதினைந்தாம் தேதி பாராளுமன்றம் கலைக்கப்படும். அவருடன் ராஜபக்சாக்களின் ஒரு சகோதரரான ரஷ்யாவுக்கான முன்னாள் பிரதமர் உதயங்க வீரதுங்க பதினைந்தாம் தேதி பாராளுமன்றம் கலைக்கும் என்று சொன்னார். ஆனால் அதை பசில் ராஜபக்ச அறவே மறுத்து விட்டார். அப்படி எதுவும் கிடையாது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அந்த மாதிரி ஒரு குழப்பகரமான அரசியல் சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை மக்கள் யாரை தெரிவு செய்யக்கூடாது என்பதில் சில விளத்தெளிவாக இருக்கக்கூடும். அரசியல்வாதிகளுக்கு தான் குழப்பம், மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறது.
குறிப்பிட்டது போல கடந்த கால ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி ஆட்சி முறை, அதாவது நிறைவேற்று அதிகார ஆட்சி முறை ஒழிக்கப்படும் என்பது பிரதான வாக்குறுதிகளாக முக்கிய அரசியல் தலைவர்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை அதை பற்றி ஒரு கதையும் இல்லை. அதைத்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் அண்மையில் கூறியிருந்தார். அதற்கு என்ன காரணம்?
ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு என்பது ஜனாதிபதி அந்த ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட நாளிலிருந்தே நீடித்து வருகின்ற ஒரு பிரச்சனை. ஆனால் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக பிரேம ஏ ஏஆர் ஜெயவர்தனாக்கு அடுத்தாக வந்த பிரேமதாசவோ, அவரின் மரணத்துக்கு பிறகு அந்த அந்த எஞ்சிய பதவி காலத்துக்கு வந்து டிவி பிச்சையிலிருந்தவோ ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த யாருமே தொண்ணூத்தி நாலு வரை அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக சொல்லவில்லை. சந்திரிகா பண்டாரநாயகா தொண்ணூத்தி நாலுக்கு வந்து அடுத்த தொண்ணூத்தி நாலில் வந்து தொண்ணூத்தி அஞ்சு ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள் அதை ஒழிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தவர். ஆனால் பதினோரு வருடங்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு மேலும் ஒரு வருடம் ஒரு நீதிமன்ற பிரச்சனை வந்தது. மேலும் ஒரு வருடம் தன்னால் பதவியில் இருக்க முடியவில்லை என்ற கவலையில் தான் கதிரையிலிருந்து இறங்கினார். மஹிந்த ராஜபக்சவும் ரெண்டா தனது முதலாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட பொழுது தனது முதலாவது பதவி காலத்துக்கு பிறகு அது ஒழிப்பதாக வாக்குறுதியளித்தார். ஆனால் அவர் பிறகு முதலாவது பதவிக்காலம் முடிந்து போரின் முடிவுக்கு பிறகு இரண்டாவது பதவிக்காலத்துக்கு ஜனாதிபதியார் தெரிவாகி பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி இரு பதவிக்காலங்களுக்கு மாத்திரமே இருக்க முடியும் பதவியில் என்றதை கூட மா அந்த ஏற்பாட்டை கூட மாற்றி மக்கள் விரும்பினால் ஒரு ஜனாதிபதி எத்தனை தடவையும் தெரிவு செய்யலாம் என்பதற்கு வசதியாக அரசியலமைப்பு திருத்தத்தோடு கொண்டு வந்தார். என்ன பிரச்சனை என்றால் ஜனாதிபதி ஆட்சி முறையை பொறுத்தவரை அதற்கு வருகின்ற அந்த வந்து வந்து அந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் அந்த அதிகாரத்தை அனுபவிக்க தொடங்கிய பிறகு அவர்கள் மனம் மாறுகிறது. அதனால் மக்களை பொறுத்தவரையும் கூட எவர் வந்தாலும் அதை செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு ஒரு மெத்தனமான போக்கு மக்கள் மத்தியிலும் கூட வந்து விடுவது அது நியாயமானது என்றால் அதை சொன்னவர்கள் யாரும் அதை செய்ததில்லை. ரணில் கூட தன்னால் வர முடியாத சூழ்நிலையிலே தான் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக கூறிய வேட்பாளர்களுக்கு இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களை, ஒன்று சரத் பொன்சேகா, அதுக்கு முதல் மைத்ரி, அடுத்து மைத்ரிபால சிறிசேன, ரெண்டு பேருக்கும் ஆதரவு அளித்தார். ஆனால் அவரை பொறுத்தவரை அவர் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பை பற்றி ஒரு காலமே மானசீகமாக அக்கறைப்படுபவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவர் முதல் முறை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பிறகு பாராளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பாராளுமன்ற ஆட்சி உரையாற்றிய பொழுது தான் ரெண்டு குழுக்களை நியமிக்கவிருக்கிறேன். ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஒரு குழு, மற்றது மக்கள் சபை, நேஷனல் அசம்பிளி, பீப்புள்ஸ் அசம்பிளி. அந்த பீப்புள் அந்த ஜனாதிபதி தேர்தலை ஒழிக்க வேண்டுமா அல்லது எத்தகைய ஆட்சி முறை எதிர்காலத்தில் இருக்க வேண்டும் என்பது தொடர்பான முடிவை, அது என்பது தொடர்பில் ஒரு கருத்தொருமிப்பை ஏற்படுத்துகிற பொறுப்பை அந்த மக்கள் சபையிடம், மக்கள் பிரதிநிதி என்றால் வெளியில் உள்ள சிவில் மக்கள் அந்த சபையிடம் ஒப்படைக்க போவதாக கூறினார். அந்த இரண்டு சபைகளும் அமைக்கப்படவில்லை என்றால் அவர் நினைத்த மாதிரி எல்லாருமே ஒரு தேசிய அரசாங்கமோ அல்லது பல கட்சிகளை கொண்ட ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைக்கவில்லை. இன்னொரு பிரச்சனை என்றால் அவர் அது அந்த ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு குறித்து எப்பவுமே ஒரு பிடிபடாத விருப்பமில்லாத ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்பதால் இப்ப கூட அவர் சொல்வது அந்த எதிர்கட்சி உறுப்பினர்களை குழப்புவதற்காகத்தான் வைக்கிறேன். அவர் ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிய வேண்டும் என்பதற்காக இந்த நேற்றைய கூட்டத்தில் நான் சொன்ன கூட்டத்தில் அவர் விளக்கம் அளிக்கும் பொழுது ஜனாதிபதி ஆட்சி முறையில் இருக்கக்கூடிய சாதகங்களையும் பாதகங்களையும் சொன்னார். சாதகங்கள் என்று சொன்னதில் ஒன்று போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. மஹிந்த ராஜபக்ச நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக வந்ததன் காரணமாகத்தான் போரை போர் போர் தொடரில் போரை முழுவீச்சில் முன்னெடுப்பது தொடர்பில் ஒரு உறுதியான தீர்மானத்தை எடுக்கக்கூடிய இது முதல் தடவையாக விக்ரமசிங்க கூறுகிறார் என்று நான் நினைக்கிறேன். இதை முந்தி அவர் ஒருவரும் சொன்னதில்லை. அவர் இந்த இன்னொரு முக்கியமான விடயம், ஒரு ஏ ஆர் ஜெயவர்தனாவிடம் நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி நாலு வாக்கில் நினைக்கிறேன், ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பதாக தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகின்றன என்று இந்திய பத்திரிகை வந்து மூத்த பத்திரிகையாளர் கொழும்பில் வருகின்றவர் ஜே ஆர் ஜெயவர்தனாவிடம் சென்று அவர் ஓய்வில் இருக்கிறார். அவரிடம் சென்று கேட்டபொழுது இவரெல்லாம் ஆட்சி முறை ஒழிப்பது பற்றி பேசப்படுகிறது என்று அவர்கள் ஒழித்த பிறகு என்னிடம் வந்து பேசுங்கள் என்று சொன்னார். அப்படிதான் அவருக்கு தெரியும். அதில் அதில் வந்து அமர்கிறவர்கள் யாருமே அதை செய்ய போவதில்லை. உண்மையான நிலைமை அதுதான். அண்மையில் கூட கரு ஜெயசூரிய மாதுருவாவே சோதித தேரோவின் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தை இப்பொழுது பொறுப்பெடுத்து நடத்துகின்றவர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு ஒழிப்பதா இல்லையா என்பதை பற்றி தங்களுடைய நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட வேண்டும் என்றார். அது அந்த பிரச்சனை பெரிதாக முன்னுக்கு வரும் என்று நான் நினைக்கவில்லை. பொருளாதார பிரச்சனை, ஊழல் மற்றும் நல்லாட்சி ஆட்சி முறை பிரச்சனை எல்லாம் வரக்கூடிய இருக்கிறது. எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனை கூட அவர்கள் எந்த விதமான திட்டவட்டமான உறுதியையும் வழங்கி இருக்கிறது. அதுடன் எங்களுடைய தமிழ் கட்சிகள் கூட பேசிக்கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அவர்கள் தமிழர்களை நோக்கி, தமிழர் வாக்குகளை நோக்கி இந்த ஒரு உறுதி வாக்குறுதியையும் கூற வேண்டிய தேவையும் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே உள்ள சாதகங்கள் பாதகங்கள் பற்றி இந்த இடத்தில் பேச வேண்டியதில்லை, அது குறிப்பாக பேச வேண்டியது. ஆனால் நம்முடைய என்னவென்றால் அவர் பேர் ஐக்கியப்பட்டுத்தான் அந்த அத்தகைய ஒரு பொது வேட்பாளர் நிற்ப முடியும். ஆனால் தமிழ் கட்சிகள் அந்த வேட்பாளர் யோசனை பற்றி பேசிக் கொண்டிருக்கே பல்வேறு விதமான குழப்பங்களுக்குள்ளாக பேசிதான் நிற்கிறார். ஆனால் அவர்களால் ஒரு நிலையான ஒரு ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து பொது வேட்பாளர் நிற்க நிறுத்த முடியுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. அவர்கள் அதை என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லை. ஜனாதிபதி ஆட்சி முறையை பொறுத்தவரை அந்த ஒழிப்பு பற்றிய பிரச்சனை இம்முறை எடுபடுவதற்கு இல்லை. சஜித் பிரேமதாசையும் அனுரகுமார திசாநாயக்கை பொறுத்தவரை அந்த பிரச்சனை அது ஒழிப்பது என்பது ஒழிப்பதா இல்லையா என்பது புதிய மக்கள் ஆணையுடன் வருகின்ற அடுத்த பாராளுமன்ற தேர்தல்.
நன்றி திரு தனபாலசிங்கம் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.